ஹாய் வாங்க Easwari Vloghub சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். முடக்கத்தான் செடி வாங்கிட்டு வந்து வச்சோம். நிறைய செடி வாங்கிட்டு வந்து வச்சோம், பத்து செடிக்கு மேலே. அதெல்லாம் உள்ளே வச்சதுனால சரியாக வரல. இங்கே வந்து கார்ப்பரேஷன் வாட்டர் இருக்குது, நம்ம இடம் தான். வெளியில் வச்சோம் பாருங்கள், வந்துருச்சு. அப்படியே பாதுகாத்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வளர்த்தி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. எனக்காக தான் வாங்கிட்டு வந்து வச்சோம். இப்போ பறிச்சுட்டு போய் நம்ம கஷாயம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குது. வெயில் அடித்தா இதெல்லாம் பறித்து காய வச்சு பொடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம காலையில் எப்போ கஷாயம் வேணுமோ அப்போ ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அப்படி போட்டு குடிச்சிக்கலாம். நல்லா மழை பெய்து தலை தலை தலைன்னு இருக்குது. நாங்கள் வீட்டில் இருக்கிறனால யாரும் பறிக்காத இருக்காங்க, திட்டுவோன்னு. இல்லைன்னா எல்லாம் பறிச்சுட்டு போயிடுவாங்க. அது சூப்பராக ஒரு செடி தான் வாங்கிட்டு வந்து வச்சோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க பறிச்சுட்டு போய் கஷாயம் போடலாம்.
ஹாய் வாங்க பாருங்கள், முடக்கத்தாங்கீரை பறிச்சுட்டு வந்தாச்சு. ஒரு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் பாருங்கள் முடக்கத்தாந்தழை பறிச்சுட்டு வந்தாச்சு. ஒரு கை இந்த அளவுக்கு நசுக்காத இப்படி மேலே ஒரு கை டெய்லி இப்படி நசுக்கெல்லாம் போடாதீங்க. முடக்கத்தாங்கீரை ரொம்ப ஹீட்டு. கட்டாயம் டெய்லி ஒரு வீடியோ போடுறேன், முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். நான்லாம் சாப்பிட்டு குடித்து அனுபவப்பட்டு போடுறேன் உங்களுக்கு. இது வந்து டாக்டரே எனக்கு சொன்னார், நான் நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். நான் எங்களுடைய ட்ரீட்மெண்ட்டை விட உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டு தான் உங்களுக்கு கால் வலி சரியாயிருக்கு அப்படின்னு சொன்னார். இந்த கஷாயம் கால் வலி வந்து நான் டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னே இந்த கஷாயம் தான் குடிப்பேன். அது பயங்கர சூடு. அதுக்காக பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக சேர்த்திக்கோங்க. அப்படியே தோல் உரிக்காத கழுவிக்கோங்க. கழு நல்லா கழுவிட்டு இப்படி தட்டி ரெண்டே ரெண்டு பூண்டு, ரெண்டு பல்லு பூண்டு, அதையும் அப்படியே கழுவிக்கோங்க. தோல் உரிக்க தேவையில்ல. போட்டுட்டு இதுக்கு தேவையானதெல்லாம் பாருங்கள். மிளகுத்தூள் ஒரு சின்ன கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் கால் ஸ்பூனு, சீரகத்தூள் கால் ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு. கட்டாயம் இதே மாதிரி வச்சு பாருங்கள். கால் வீக்கம், கால் வலி, உடம்பு வலி, முட முடக்குவாதம் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த கஷாயம் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பலன். நீங்கள் விடாத இதை குடிச்சு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல குடித்தா வயிற்று வலிக்குது, வயிறு எரியுதுன்னா நீங்கள் எதாவது சாப்பிட்டு கூட இந்த கஷாயத்தை குடிங்க. நேற்று போட்ட கஷாயம் வந்து தைராய்டுக்கு போட்டேன். அது குடித்து நல்லா எனக்கு கிளியரே ஆயிடுச்சு. அது குடிச்சு அது எனக்கு ஆரம்ப ஸ்டேஜுனாங்க. அதனால நீங்கள் தைராய்டு நிறையா இருக்கிறவங்க ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நேற்று நேற்று போட்ட வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரி குடிங்க. கட்டாயம் எந்த ட்ரபுளும் கிடையாது. எல்லாருமே குடிக்கலாம். சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால். அதே மாதிரி இந்த கஷாயம் கூட எல்லாம் சுகர், ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எல்லாமே இந்த கஷாயமும் குடிக்கலாம். இது வந்து முடக்குவாதத்துக்கு அவ்வளோ நல்லது. கால் வலி, கை வலி, முட்டி வலி, இதுக்கெல்லாமே அது பேரே முடக்கத்தான் தழை. முடக்குவாதம் உள்ளவங்க பாருங்கள், எனக்கு இந்த நரம்பெல்லாம் இழுக்கும். கொஞ்சம் ஏதாவது அதிகமாக சாப்பிட்டேன், சாம்பார்லாம் நிறையா சாப்பிட்டேன், எனக்கு கட்டாயம் கொஞ்சம் கையெல்லாம் இழுக்குது, லைட்டாக முடக்குவாதம் ட்ரபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க டாக்டரு. நான் தான் ராமச்சந்திரா மாத்திரை சாப்பிட்டு நரம்பு எனக்கு வீக் ஆகிடுச்சு. அவங்க பவரான மாத்திரை கொடுத்துட்டாங்க, அதனாலே இருக்கலாம். இருந்தாலும் நான் இப்போ சரி கொஞ்சம் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் சரியாயிடுச்சு, ஒரு அஞ்சு பர்சன்ட் இருக்குது. மாத்திரையெல்லாம் நிறுத்திட்டேன் நான் ரெண்டு மாதம். ஆனால் இந்த கஷாயம் விடாத குடிக்கிறேன், வாரம் ரெண்டு நாள். இப்போது இந்த கஷாயம் குடிக்கிறேன். அந்த தைராய்டு கஷாயமும் குடிக்கிறேன். அது இல்லைனாலும் அதுவும் வாரத்தில் ஒரு நாள் பத்து நாளுக்கு ஒரு தடவை குடிக்கிறேன். இது வந்து ஒன்றரை டம்ளர் வச்சு முக்கால் டம்ளர் ஆகிற வரைக்கும் சுண்ட வைக்கணும். பெருங்காயம் கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு சிட்டிகை பெருங்காயம். இதெல்லாம் நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இது இப்போ குடிச்சு பாருங்கள், அவ்வளோ நல்லது உங்களுக்கு. நல்லா கொதிக்க வச்சு பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஏற்கனவே தண்ணி கொதிச்சு இதில் சர்க்கரை வெல்லம் எதுவுமே கலக்காதீங்க. உங்களுக்கு கட்டாயம் குடிச்சு தான் ஆகணும். நம்ம கால் வலி, கை வலி, உடம்பு வலி இருக்கிறவங்க, முடக்குவாதம் இருக்கிறவங்க கட்டாயம் இது பலன். நான் பாருங்கள் பத்து செடி வாங்கிட்டு வந்து வச்சேன். அதில் ஒரு செடி தான் வந்தது. அந்த ஒரு செடியே வேலி ஃபுல்லாக இருக்குது. அதை வந்து பறித்து வெயிலில் காய வச்சு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டா கூட அந்த தழை கிடைக்காதுக்குள்ளே நம்ம அந்த பொடியை ஒவ்வொரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ எவ்வளோ தேவையோ அதை நம்ம தண்ணி வச்சு கொதிக்க வச்சு நம்ம அந்த இதை போட்டு குடிக்கலாம். இதெல்லாம் சேர்த்தி அதனால் நீங்கள் அரைக்கக்குள்ளேயே கூட சீரகம் மிளகு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பூண்டு வெங்காயம் மட்டும் தட்டி போட்டுக்கலாம். பெருங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ எடுத்து வடிகட்டிக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே சூட்டில் விடுங்க, ஏன்னா அந்த எசன்ஸ் எல்லாம் அப்படியே இறங்கிடும். நான் டெய்லி ஒரு வீடியோ போடுறேன், எல்லாமே பலனுள்ள வீடியோ. நான் நல்லா குடித்து அனுபவப்பட்ட வீடியோ தான் போடுறேன். நீங்கள் டெய்லி காலையிலனா அந்த வீடியோ பாருங்கள். டெய்லி காலையில் போடுறேன். காலையினா ஒரு பத்து மணிக்குள்ளே போடுறேன். ஏன்னா காலையில் ரொம்ப பிஸி. குட்டி கோ கோழி பண்ண வச்சுருக்கோம், அதெல்லாம் பார்க்கணும். குட்டீஸுங்க ரெண்டு பேத்தி பேரானிங்க, இப்போ எங்கள் பாப்பா எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க. அதனால் ஒம்பது மணி வரைக்கும் பயங்கர, பத்து மணி வரைக்கும் ரொம்ப பயங்கர பிஸி. பத்து மணிக்கு மேலே டெய்லி ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் அதை எழுதி வச்சு கூட, இல்லை என் வீடியோ உங்கள் செல்லில் எடுத்து வச்சு கூட முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கட்டாயம் இந்த மாதிரி நான் டெய்லி ஒரு வீடியோ போடுறதெல்லாம் குடிச்சிட்டு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது, என்ன இது பலனா பலன் இல்லையான்னு நீங்கள் கட்டாயம் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. கட்டாயம் எல்லாம் பயனுள்ள வீடியோ தான். சமையல் கூட நான் நாங்கள் சாப்பிட்றது தான் வீடியோவிலேயே, வீடியோவுக்காக எதுவுமே பண்ணுறது கிடையாது. வீடியோவுக்காக எந்த வேலையும் செய்கிறது கிடையாது. எல்லாம் நாங்கள் என்ன சமைக்கிறோமோ அதுதான். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இன்னும் ஆரம்பிக்கலை, இனிமேல் தான் ஆரம்பிக்கணும். இந்த கஷாயம் டெய்லி ஒரு கஷாயம் போடலாம். நாம் பலன் அடையிறது எல்லோரும் பலன் அடையணும். அதுக்காக தான் டெய்லி ஒரு கஷாயம் போடுறேன். நேற்று இருந்து போடுறேன். நேற்று தைராய்டு கஷாயம், இன்றைக்கி முடக்குவாதம், கை கால் வீக்கம், முட்டி வலி இதுக்கு போட்டிருக்கேன். உடம்பு வலி எல்லாமே இந்த கஷாயம் குடித்தா சரியாயிடும்.
வாங்க பார்க்கலாம். இதை வடிகட்டலாம். இப்போது கொஞ்சம் ஹீட்டில் இருக்கட்டும். கொஞ்சம் வெத வெதன்னு குடிங்க, ரொம்ப ஜில்லுன்னு குடிக்காதீங்க, ரொம்ப சூடாகவும் குடிக்காதீங்க. இந்த வெத வெதன்னு இருக்குள்ள இந்த தலையெல்லாம் நல்லா புழிஞ்சிருங்க கையில். அப்போ தான் அதில் இருக்கிற சாரெல்லாம் நல்லா வந்துடும். நல்லா கொதிக்க விடுங்க. எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் சூடாக குடிக்கலான்னு போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு நேற்று இருந்து இந்த கையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு, உடம்பெல்லாம் கொஞ்சம், அதுக்காக. சரி வாங்க, சூப்பராக இன்றைக்கி ரெண்டாவது நாள் முடக்கத்தான் கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. முடக்கவாதம் இருக்கிறவங்க, முட்டி வலி கை வலி இருக்கிறவங்க குடிக்கிறதுக்கு கட்டாயம் நீங்கள்லாம் கால் வலி கை வலி இருக்கிறவங்க, மு முட்டி வீக்கம், முடக்குவாதம் இருக்கிறவங்க கட்டாயம் இந்த வீடியோ பார்த்து இதை பறித்து குடிங்க. வில்லேஜிலலாம் நிறைய கிடைக்கும் பாருங்கள். நான் டவுனு நல்ல டவுனுக்குள்ளேயே வச்சுருக்கோம். அது மாதிரி நீங்கள் கிடைக்கலனா கூட டவுனில் இருக்கிறவங்க இந்த செடியெல்லாம் விற்பாங்க பாருங்கள், ரோஸு இதெல்லாம். அந்த இடத்துக்கு போனீங்கன்னா எல்லா செடியும் வச்சுருக்காங்க. துளசியிலேருந்து கற்பூரவள்ளியிலேருந்து எல்லாமே நமக்கு கிடைக்கிது. அந்த கடையில் போய் பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்க சூப்பராக குடிக்கலாம். எனக்கு பழக்கமாயிடுச்சு. கொஞ்சம் கசப்பாக இருக்கும், பார்க்காதீங்க, கடகடன்னு குடிச்சிருங்க.